புதுச்சேரியில் இணைய வழி மூலமாக ஐந்து பேரிடம் ரூபாய் நான்கு புள்ளி எழுபத்தி எட்டு லட்சம் மோசடி செய்த கும்பலை சைபர் கிரைம் போலீசார் தேடி வருகின்றனர். சென்னையை சார்ந்த நபர் ஒருவர் புதுச்சேரியில் தங்குவதற்கு ஹோட்டல் குறித்த விவரங்களை ஆன்லைனில் தேடினார். தனியார் ஹோட்டல் இணையத்திலிருந்து தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டார். மறுமுனையில் பேசிய நபர் அன்றைய முன்பதிவு செய்ய பணம் செலுத்துமாறு கூறினார். இதை நம்பி அவர் அறுபத்தெட்டாயிரத்து அறுநூறு ரூபாய் அனுப்பி ஏமாந்தார். கூடப்பாக்கத்தை சார்ந்த நபர் ஆன்லைன் மளிகை பொருள் விற்பனை விளம்பரத்தை பார்த்து அதிலிருந்த லிங்கை பதிவிறக்கம் செய்து கிரெடிட் கார்டு விவரங்களை பதிவிட்டார். அவரது வங்கிக் கணக்கிலிருந்து ஒரு லட்சத்து இருபத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாய் எடுக்கப்பட்டது. உழவர்கரையை சார்ந்த பெண் தொன்னூற்று ஒன்பதாயிரம், முத்திரையர்பாளையம் நபர் ஒரு லட்சத்து எழுபத்து ஆறாயிரத்து முன்னூறு, பாகூர் நபர் பதினோராயிரத்து நானூறு ரூபாய் என ஐந்து பேர் நான்கு லட்சத்து எழுபத்தெட்டாயிரத்து இருநூறு ரூபாய் இழந்திருக்கிறார்கள். இதுகுறித்த புகார்களின் அடிப்படையில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரியின் பிராந்தியமான ஏனாமில் நடைபெற்ற அரசு விழாவில் கொல்லப்பள்ளி அசோக், மல்லாடி கிருஷ்ணராவ் வார்த்தை மோதலில் ஈடுபட்ட சம்பவம் புதுச்சேரி அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி அரசு மீன்வளத்துறை சார்பில் ஏனாம் பிராந்தியத்தில் மீனவ சமுதாயத்தை சார்ந்த முதியவர்களுக்கு மாதாந்திர ஓய்வூதியம் வழங்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. விழாவில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் கொல்லப்பள்ளி அசோக், புதுச்சேரி அரசு டெல்லி சிறப்பு பிரதிநிதி மல்லாடி கிருஷ்ணராவ் ஆகியோர் பங்கேற்று முதியோர்களுக்கு உதவித்தொகை பெறும் ஆணையை வழங்கினார்கள். அப்போது விழாவில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் கொல்லப்பள்ளி அசோக், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மல்லாடி கிருஷ்ணராவ் என குறிப்பிட்டு பேசியதாக கூறப்படுகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பேசிய மல்லாடி கிருஷ்ணராவ், தான் தற்போது புதுச்சேரி அரசு டெல்லி சிறப்பு பிரதிநிதி என்றும் அமைச்சருக்கு இணையான பதவியில் உள்ளதால் தன்னை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் என சிறுமைப்படுத்த முடியாது என்றும் சட்டமன்ற உறுப்பினர் அசோக்கை சமோசா ஜிலேபி என விமர்சித்து மேடையிலேயே பேசியது புதுச்சேரி அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் டாஸ்மாக் ஊழல் தொடர்பாக அமலாக்கத்துறை விசாரணை செய்து வரும் நிலையில் புதுச்சேரியிலிருந்து தமிழக டாஸ்மாக் கடைக்கு போலி மதுபானம் கடத்தப்பட்ட வழக்கையும் அமலாக்கத்துறை விசாரணை செய்ய வேண்டும் என்று புதுச்சேரி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரி அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன், தமிழக அரசால் விற்பனை செய்யப்படும் டாஸ்மாக் மதுபானங்கள் புதுச்சேரி மாநிலத்தில் போலியாக தயாரிக்கப்படுகின்றன. தமிழகத்தில் உள்ள ஆட்சியாளர்களுக்கு வேண்டியவர்களால் அதே டாஸ்மாக்கில் புதுச்சேரியில் தயாரிக்கப்பட்ட போலி மதுபானம் விற்பனை செய்யப்படுகிறது.
புதுச்சேரியிலிருந்து தினசரி குறைந்தது ஒரு கோடி ரூபாய்க்கு மேல் போலி மதுபானம் தயாரிக்கப்படுகிறது. ஒரு நாளைக்கு ஒரு கோடி என்றால் மாதத்திற்கு முப்பது கோடி, ஆண்டிற்கு சுமார் நானூறு கோடி ரூபாய் அளவிற்கு புதுச்சேரியிலிருந்து போலியாக மதுபானம் தயாரித்து கடத்தப்படுகின்றன. கடந்த பத்து தினங்களுக்கு முன்பு இவ்வாறு கடத்தப்பட்ட போலி டாஸ்மாக் மதுபானம் புதுச்சேரியிலிருந்து தயாரிக்கப்பட்டது. தமிழக கலால் துறையினரால் கண்டுபிடிக்கப்பட்டது. இது சம்பந்தமான வழக்கு யார் யார் மீது பதிவு செய்துள்ளனர் என்பதும் தெரியவில்லை. தற்போது தமிழகம் முழுவதும் டாஸ்மார்க்கில் தமிழக திமுக ஆட்சியாளர்களால் நடத்தப்படும் ஊழல் முறைகேடுகள் குறித்து அமலாக்கத்துறை விசாரணை நடத்தி வருகின்றது. கடந்த பத்து தினங்களுக்கு முன்பு புதுச்சேரியிலிருந்து போலியாக தயாரிக்கப்பட்டு தமிழக டாஸ்மாக் கடைக்கு அனுப்பப்பட்ட வழக்கு சம்பந்தமாக அமலாக்கத்துறை உரிய விசாரணை நடத்த வேண்டும் என்றார். பழைய பென்ஷன் திட்டத்தை அனைத்து ஓய்வூதியதாரர்களுக்கும் அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசு சம்மேளனம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அரசு ஊழியர் சம்மேளனம் மற்றும் தேசிய ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்களின் ஒருங்கிணைப்பு குழு சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் அண்ணா சிலை அருகில் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு ரவிச்சந்திரன் தலைமை தாங்கினார். முனுசுவாமி, நடராசன், சண்முகம், பிரேமதாசன், ராதாகிருஷ்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆர்ப்பாட்டத்தில் எட்டாவது ஊதிய குழுவிற்கு தலைவர் உள்ளிட்ட உறுப்பினர்களை நியமிக்க வேண்டும், புதிய பென்ஷன் திட்டம், ஒருங்கிணைந்த பென்ஷன் திட்டங்களை ரத்து செய்ய வேண்டும், பழைய பென்ஷன் திட்டத்தை அனைத்து ஓய்வூதியதாரர்களுக்கும் அமல்படுத்த வேண்டும், கொரோனா தொற்றை காரணம் காட்டி ஓய்வூதியதாரர்களுக்கு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள டிஆர் நிலுவைத் தொகையை வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டது. அரசு உதவியாளர் பணியிடங்கள் நிரப்புவதில் எம்பிசி, பிசி, எஸ்சி பிரிவினருக்கு அநீதி நடந்துள்ளதாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி குற்றம் சாட்டியுள்ளது. இது தொடர்பாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் புதுச்சேரி மாநில செயலாளர் சலீம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், புதுச்சேரி அரசு பணியாளர்கள் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத்துறை சார்பில் நேரடி போட்டித் தேர்வுகள் இருநூற்று ஐம்பத்தி ஆறு உதவியாளர் பணியிடங்களை நிரப்ப வெளியிடப்பட்டுள்ள இடஒதுக்கீடு குறித்து அறிவிப்பாணையில் எம்பிசி, பிசி, எஸ்சி பிரிவினருக்கு அநீதி இழைக்கப்பட்டுள்ளது. இடபிள்யூஎஸ் வகுப்பினருக்கான இடஒதுக்கீடு நடைமுறை வந்த பின்னர் முப்பத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்து பத்தொன்பது அன்று தான் மாதிரி ரோஸ்டர் வெளியிடப்பட்டது. முப்பத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்து பத்தொன்பதுக்கு பின் ஏற்பட்ட காலி பணியிடங்களுக்கு மட்டுமே இடபிள்யூஎஸ் இடஒதுக்கீடு வழங்க முடியும். எனவே முப்பத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்து பத்தொன்பது அன்று காலியாக இருந்த நானூற்று பதினெட்டு பணியிடங்களில் இருபது சதவிகிதம் நேரடி தேர்விற்கு எண்பத்தி மூன்று இடங்கள் மட்டுமே வருகிறது. இதில் பத்து சதவிகிதம் என்றால் எட்டு இடங்கள் மட்டுமே இடபிள்யூஎஸ் பிரிவினருக்கு வழங்க முடியும். ஆனால் பதினேழு இடங்கள் கூடுதலாக மொத்தமாக இருபத்தைந்து இடங்கள் ஒதுக்கீடு செய்துள்ளனர். எனவே உரிய நடவடிக்கை எடுத்து உதவியாளர் பணியிடங்கள் நிரப்புவதற்கான இடஒதுக்கீடு ஆணையில் உள்ள குளறுபடிகளை சரி செய்ய வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார்.
puducherry வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையில் காலியாக உள்ள விஏஓ பணியிட எழுத்துத் தேர்விற்கு நாளை முதல் விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், puducherry வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையில் உள்ள விஏஓ காலி பணியிடங்களை எழுத்துத் தேர்வு மூலமாக நிரப்பப்பட உள்ளது. இதில் puducherry யூனியன் பிரதேசத்தை சார்ந்த தகுதி உள்ளவர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. கிராம நிர்வாக அலுவலர் நிலையில் நாற்பத்தி ஒரு காலி பணியிடங்கள் உள்ளன. இதற்கான எழுத்துத் தேர்விற்கு விண்ணப்பிக்கும் முறை, தேர்வு முறை போன்ற பல்வேறு பிரிவுகளுக்கான காலியிடங்களின் பிரிவினை உள்ளடக்கிய விரிவான அறிவிப்பு நாளை ஆட்சேர்ப்பு போர்ட்டலில் காணலாம். ஆன்லைன் மூலமாக விண்ணப்பத்தை சமர்ப்பிப்பதற்கான கடைசி தேதி இருபத்தி ஒன்று ஆறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து பிற்பகல் மூன்று மணியாகும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. puducherry வில்லியனூர் கொம்யூன் தன்னார்வல அமைப்புகளின் கூட்டமைப்பு மற்றும் வில்லியனூர் பூக்கடை ரமேஷ் மக்கள் சேவை இயக்கத்தின் சார்பில் பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற அரசு பள்ளி மாணவர்களுக்கு பரிசளிப்பு விழா இனிதே நடைபெற்றது. puducherry மாநிலம் வில்லியனூர் தன்னார்வல அமைப்புகளின் கூட்டமைப்பு மற்றும் வில்லியனூர் பூக்கடை ரமேஷ் மக்கள் சேவை இயக்கம் இணைந்து நடத்திய முப்பெரும் விழா வில்லியனூர் தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் வில்லியனூர் கொம்யூன் அளவில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மற்றும் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டிற்கான கல்வியாண்டில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளிலிருந்து பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பில் தேர்ச்சி பெற்று முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவர்களை பாராட்டி பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக தெற்கு மற்றும் மேற்கு போக்குவரத்து காவல் கண்காணிப்பாளர் மோகன்குமார், சிறப்பு பிரிவு காவல் கண்காணிப்பாளர் முருகையன், பூக்கடை ரமேஷ் மக்கள் சேவை இயக்கத்தின் நிறுவன தலைவர் ரமேஷ், puducherry கல்வித்துறை இயக்குநரகம் இணை இயக்குநர் ராமச்சந்திரன், முதன்மை கல்வி அலுவலர் குலசேகரன், பள்ளி கல்வித்துறை வட்டம் நான்கு பள்ளி துணை ஆய்வாளர் திருவரசன், வட்டம் ஐந்து பள்ளி துணை ஆய்வாளர் புவியரசன் மற்றும் பல்வேறு இயக்கத்தின் தலைவர்கள் மற்றும் பல்வேறு அமைப்புகளை சார்ந்த முக்கிய பிரமுகர்கள் மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கி வாழ்த்தி பாராட்டுகளை தெரிவித்தனர். முன்னதாக இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவரையும் தலைவர் ஆறுமுகம் வரவேற்று சிறப்புரையாற்றினார். இதில் வில்லியனூர் விவேகானந்தா பள்ளி, கண்ணகி பள்ளி, கணுவப்பேட்டை அரசு உயர்நிலைப் பள்ளி, இமாக்குலேட் அரசு உதவி பெறும் பெண்கள் பள்ளி, கண்ணியமிகு கயதே மிலாத் அரசு மேல்நிலைப்பள்ளி, அரும்பார்த்தபுரம் கல்யாண சுந்தரனார் அரசு உயர்நிலைப்பள்ளி, கோடப்பாக்கம் annamalai ரெட்டியார் அரசு மேல்நிலைப்பள்ளி, பிள்ளையார்குப்பம் அரசு உயர்நிலைப்பள்ளி, தொண்டமானத்தம் அன்சாரி துரைசாமி அரசு பள்ளி, சேதராப்பட்டு உருவையாறு மங்கலம் ஆகிய பகுதிகளை சார்ந்த பள்ளிகள் மற்றும் நூறு சதவீத தேர்ச்சி வழங்கிய சர்தார் வல்லபாய் பட்டேல் அரசு மேல்நிலைப்பள்ளி, கோடம்பாக்கம் annamalai ரெட்டியார் மேல்நிலைப்பள்ளி, அரசு உயர்நிலைப்பள்ளி ஆகிய பள்ளிகளுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டி ஊக்கத்தொகையும் வழங்கப்பட்டது. காரைக்காலில் ஆபரேஷன் சிந்தூரில் பங்கேற்ற முப்படை வீரர்களுக்கு நன்றி தெரிவித்து அவர்களை பாராட்டும் வகையில் திருப்பட்டினத்தில் தேசிய கொடியை ஏந்தி பேரணியில் ஈடுபட்டனர். பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாத முகாம்களை நம் நாட்டு முப்படைகளும் தாக்கி அழித்தன. இதற்காக முப்படை வீரர்களுக்கும் நாடு முழுவதிலும் உள்ள மக்கள் பாராட்டும் நன்றியையும் தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் ஆபரேஷன் சிந்தூரில் வெற்றிகரமாக நடத்திய முப்படை வீரர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் நிரவி திருப்பட்டினம் தொகுதி பாஜக சார்பில் விடுக்கப்பட்ட அழைப்பை ஏற்று பொதுமக்கள், வியாபாரிகள், முன்னாள் இராணுவ வீரர்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினர் கலந்து கொண்ட தேசிய கொடி பேரணி நடைபெற்றது. முன்னதாக முன்னாள் இராணுவ வீரர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து போலம் பகுதியில் துவங்கிய பேரணிகள் puducherry மாநில பாஜக துணைத் தலைவர்கள் J N S Rajasekaran, V M C Ganapathi தலைமையில் ஐநூறுக்கும் மேற்பட்ட நிரவி திருப்பட்டினம் தொகுதி மக்கள் கலந்து கொண்டு முப்படை வீரர்கள் மற்றும் பிரதமர், உள்துறை அமைச்சர், பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஆகியோரை பாராட்டி கோஷங்கள் எழுப்பியவாறு சென்றனர். திருப்பட்டினத்தின் முக்கிய வீதிகள் வழியாக சென்ற பேரணி திருப்பட்டினம் காந்தி பூங்காவில் மகாத்மா காந்தியின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து பேரணி முடிவடைந்தது. இப்பேரணியில் காரைக்கால் மாவட்ட தலைவர் முருகதாஸ், மாவட்ட இளைஞரணி செயலாளர் பி பொழிலன், தொகுதியின் தலைவர் உள்ளிட்ட திரளானோர் கலந்து கொண்டனர். puducherry தோட்டக்கலைத்துறை திட்டத்தில் நூறு சதவிகித மானியம் பெறும் பயனாளிகள் பட்டியலில் ஆட்சேபனை இருந்தால் தெரிவிக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தோட்டக்கலைத்துறை இணை வேளாண் இயக்குநர் சண்முகவேலு விடுத்துள்ள செய்திக்குறிப்பில், puducherry அரசு வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறை கூடுதல் வேளாண் இயக்குநர் தோட்டக்கலை அலுவலகம் மூலமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஒருங்கிணைந்த தோட்டக்கலை திட்டத்தின் என் வீடு என் நலம் உட்கூறின் கீழ் தோட்டக்கலை தொகுப்பு நூறு சதவிகித மானியத்தில் பெறக்கோரி விண்ணப்பித்திருந்த குழுக்களின் உறுப்பினர் பயனாளிகளின் விவரங்கள் கடந்த பத்தொன்பதாம் தேதி முதல் வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி வரை சமுதாய தணிக்கைக்காக புதுச்சேரியில் உள்ள சம்பந்தப்பட்ட உழவர் உதவியங்களின் அறிவிப்பு பலகைகள் பயனாளிகளின் பார்வைக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. இப்பட்டியலில் ஆட்சேபனை இருப்பின் வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதிக்குள் puducherry தாவரவியல் பூங்காவில் உள்ள கூடுதல் வேளாண் இயக்குநர் தோட்டக்கலை அலுவலகத்தில் எழுத்துப்பூர்வமாக தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியின் நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. அவரது திருவுருவ சிலைக்கு puducherry முதலமைச்சர் ரங்கசாமி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அதேபோன்று காங்கிரஸ் கட்சியின் சார்பிலும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது.
முன்னாள் இந்திய பிரதமர் ராஜீவ்காந்தியின் நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. தமிழ்நாட்டிலும் புதுச்சேரியிலும் பல்வேறு அரசியல் கட்சியினர் ராகுல்காந்தியின் திருவுருவப்படத்திற்கும் சிலைக்கும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வருகின்றனர். புதுச்சேரி அரசு சார்பில் முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி ராஜீவ்காந்தி சதுக்கத்தில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அதன் பின்னர் வன்முறை எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு முதலமைச்சர் ரங்கசாமி உறுதிமொழி ஏற்றுக்கொண்டார். அவரைத் தொடர்ந்து அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், தலைமை செயலர் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் ஆகியோரும் உறுதிமொழி ஏற்றனர். அதேபோன்று காங்கிரஸ் கட்சியின் சார்பிலும் ராஜீவ்காந்தி திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசுவாமி, பாராளுமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் கமிட்டி தலைவருமான வைத்திலிங்கம், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கட்சியின் நிர்வாகிகள் என பலரும் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்பு ஸ்ரீபெரும்புத்தூர் காங்கிரஸ் நினைவிடத்திற்கு அஞ்சலி செலுத்துவதற்காக சென்றனர். அரியாங்குப்பம் தொகுதி மாணவர்கள் சென்டாக்கில் விண்ணப்பிக்க தனது சொந்த செலவில் இலவச உதவி மையத்தை திறந்து அதிமுக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் திறந்து வைத்தார். புதுச்சேரி மாநில அதிமுக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் அரியாங்குப்பம் தொகுதியில் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகிறார். இந்நிலையில் அரியாங்குப்பம் தொகுதியில் பிளஸ் டூ முடித்த சென்டாக்கள் உயர்கல்விக்கு விண்ணப்பிக்கும் மாணவர்களுக்கு உதவ முடிவெடுத்து அரியாங்குப்பத்தில் உள்ள அதிமுக அலுவலகத்தில் இலவச விண்ணப்ப உதவி மையத்தை திறந்துள்ளார். இங்கு சென்டாக் விண்ணப்பங்களை செலுத்தி சொந்த செலவில் பதிவேற்றம் செய்து கொடுத்து வருகிறார். கடந்த பதினேழாம் தேதி திறக்கப்பட்ட இந்த அலுவலகத்தில் மாணவர்கள் பலர் சென்டாக் விண்ணப்பங்களை பதிவேற்றம் செய்து வருகின்றனர். விண்ணப்ப கட்டணமான ரூபாய் ஆயிரத்தையும் மாணவர்களிடமிருந்து வாங்காமல் தனது சொந்த செலவில் செலுத்தி வருகிறார். மாணவர்கள் விண்ணப்பத்தை பதிவிறக்கம் செய்து அந்த நகலையும் ரவி பாண்டுரங்கன் மாணவர்களிடம் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் தொகுதியின் செயலாளர் ராஜா உட்பட பலரும் கலந்து கொண்டனர். வன்முறை எதிர்ப்பு தினத்தையொட்டி ஆதிதிராவிடர் நலத்துறையில் வன்முறை எதிர்ப்பு தின உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி துறை இயக்குநர் இளங்கோவன் தலைமையில் நடைபெற்றது. முன்னாள் பிரதமர் அமரர் ராஜீவ்காந்தி நினைவு நாள் புதுச்சேரி அரசு சார்பில் வன்முறை எதிர்ப்பு தினமாக இன்று அனுசரிக்கப்பட்டது. அதன்படி புதுச்சேரி அரசு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையில் வன்முறை எதிர்ப்பு தின உறுதி ஏற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆதி திராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் வன்முறை எதிர்ப்பு தின உறுதிமொழியை வாசிக்க துறை அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் முதுநிலை கணக்கு அதிகாரி ராணி, கண்காணிப்பாளர்கள் வேல்முருகன், கதிரவன், தேவி உட்பட ஊழியர்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
puducherry அரசு நலவழித்துறை சார்பில் தேசிய வாய் சுகாதார திட்ட அலுவலகம் அறிவுறுத்தலின்படி காலாப்பட்டு அரசு சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வு மையத்தில் புகையிலை பழக்க மீட்பு மையம் தொடங்கப்பட்டது. puducherry அரசு நலவழித்துறை சார்பில் தேசிய வாய் சுகாதார திட்ட அலுவலகம் அறிவுறுத்தலின்படி காலாப்பட்டு அரசு சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வு மையத்தில் ஆண்டுதோறும் மே முப்பத்தி ஒன்றாம் தேதியன்று அனுசரிக்கப்படும் உலக புகையிலை எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு இந்த ஆண்டு கருப்பொருளான புகையிலையின் கவர்ச்சியான முகமூடியை வெளிப்படுத்துதல், புகையிலை மற்றும் நிக்கோட்டின் பொருட்கள் மீதான புகையிலை நிறுவனங்களின் கவர்ச்சியான முகமூடியை அமல்படுத்துதல் என்பதை கருத்தில் கொண்டு இன்று புகையிலை பழக்க மீட்பு மையம் தொடங்கப்பட்டது. மே மாதம் இருபதாம் தேதி முதல் ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி வரை இருவார புகையிலை எதிர்ப்பு விழாவாக அனுசரிக்கப்படுகிறது. நிகழ்ச்சிக்கு பொது சுகாதார அலுவலக துணை இயக்குநர் சமினிஷா பேகம் தலைமை தாங்கி குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். மேலும் அவர் பேசுகையில், புகையிலை உபயோகிப்பதால் ஏற்படும் தீமைகள் மற்றும் நோய்கள் பற்றி பொதுமக்களிடையே சிறப்புரையாற்றி விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். நிகழ்ச்சிக்கு தேசிய வாய் சுகாதார திட்ட அதிகாரி கவிப்பிரியா, மாநில காசநோய் தடுப்பு திட்ட அதிகாரி வெங்கடேஷ், மாநில புகையிலை கட்டுப்பாட்டு திட்ட ஆலோசகர் சூரியகுமார், பல் மருத்துவ அறுவை சிகிச்சை நிபுணர் ரிக், மருவ மருத்துவ அதிகாரிகள் பிரதீப்குமார், சூர்யா ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் நிகழ்ச்சியில் பெண் சுகாதார உதவியாளர் ஷகிலா, சுகாதார ஆய்வாளர் ரமேஷ், மருந்தாளுநர் ஜெகநாதன், கண் பரிசோதகர் மலர்விழி, சுகாதார உதவி ஆய்வாளர்கள் மதிவாணன், மதியழகன், கிராமப்புற செவிலியர்கள் விருதாம்பாள், ஜெயசெல்வி, சித்ரா, லலிதா ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆஷா ஊழியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இறுதியாக பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பிரசுரங்களும் விநியோகம் செய்யப்பட்டன. வில்லியனூர் அருகே பெரம்பை ஏழை மாரியம்மன் கோவில் தேர் திருவிழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். வில்லியனூர் அடுத்த தமிழக பகுதியான விழுப்புரம் மாவட்டம் பெரம்பை கிராமத்தில் உள்ள ஏழை மாரியம்மன் கோவில் மூன்றாம் ஆண்டு தேர் திருவிழா நடைபெற்றது. விழாவையொட்டி பத்தொன்பதாம் தேதி ஐயனாரப்பன் ஆலயத்தில் ஊரணி பொங்கல் வைத்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. அன்றிரவு விநாயகர், முருகன், ஐயனாரப்பன், பூரணி பொற்கலை சுவாமிகளின் வீதி உலா மின் அலங்காரத்துடன் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இருபதாம் தேதி மதியம் அம்மனுக்கு சாகை வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனுக்கு கூழ் மற்றும் கஞ்சி ஊற்றி தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். தொடர்ந்து மாலை நடைபெற சடல் திருவிழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு செடல் குத்தி தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். பிறகு இரவு காத்தவராயன் சுவாமிக்கு கும்பம் படைத்தல் நிகழ்ச்சியும் சுவாமி வீதி உலாவும் நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வாக மூன்றாம் ஆண்டு திருத்தேர் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது.
இதில் நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் தேர் திருவிழாவினை உற்சாகமாக வரவேற்கும் விதமாக தாரை தப்பட்டை அடித்து வானவேடிக்கை முழங்க, மாறாட்டம், ஒயிலாட்டம், பிரம்மாண்ட இசை முழங்க பொதுமக்கள் ஆடி பாடி உற்சாகமாக மகிழ்ந்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு பெரம்பை இளைஞர்கள் சார்பாக அறுசுவை அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டை பெரம்பை கிராம பொதுமக்கள் வெகு விமர்சையான முறையில் செய்திருந்தனர்.